அனைவருக்கும் எனது உளம் கனிந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்க்கரையை போட போகிறோம் பொங்கல்ல. அதே போல இனிப்பாக இந்த பொங்கல் இருக்க வேண்டும். அதே போல கரும்பை போல இனிப்பாகவும், வெல்லத்தை போல இனிப்பாகவும், மஞ்சளை போல மங்களகரமாகவும், இஞ்சியை போல ஆரோக்கியமாகவும் இந்த பொங்கல் பொங்கி வருவதைப் போல மகிழ்ச்சி பொங்கி பொங்கி வர வேண்டும் என்றும் நான் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்க வேண்டும். இது நம் தமிழர் திருநாள். அதே நேரத்தில் பாரத தேசம் முழுவதும் ஏதாவது ஒரு பெயரில் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. ஆக தமிழர் திருநாள் பாரத தேசத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் திருநாள் தான். அதனால் அனைவரும் மகிழ்ச்சியாக, மிக மகிழ்ச்சியாக தங்களது வாழ்க்கையை நடத்துவதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை, நமது தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் மக்கள் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது தமிழர் திருநாள் என்று சொல்லக்கூடிய பொங்கல் திருநாள் அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற ஒரு விழாவாகும். இந்நன்னாளில் நமது புதுச்சேரி மாநில மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு, வளமோடு, நலமோடு வாழ என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது விவசாய பெருமக்கள் தாங்கள் பயிர் செய்து பயிரிட்டு விளைவித்த பொருட்களை அறுவடை செய்து நம்முடைய மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு நாள் இந்த பொங்கல் திருநாளாகும். விவசாயத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கின்ற கால்நடைகளை பராமரித்து பேணி காக்க வேண்டும் என்ற நிலையில் அதனை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற ஒரு நாளாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவது நம் தமிழருடைய வழக்கமாகும்.
நம்முடைய கால்நடைகளுக்கு நாம் நன்றியை தெரிவிக்கின்ற வகையில் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. நம்முடைய அரசானது இந்த நன்னாளில் நம்முடைய புதுச்சேரி மாநில மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி சிறந்த முறையில் அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றது என்று கூறிக்கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நமது அரசு விவசாயிகளுடைய குறைகளை போக்கி வேளாண் உற்பத்தியை பெருக்குவதில் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. வேளாண் உற்பத்தியை பெருக்குவதன் வாயிலாக நமது உணவு தேவையை பூர்த்தி செய்கின்ற நிலையில் நம்முடைய அரசு அதற்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகின்றது. அதே மாதிரி பால் வளத்தை பெருக்குவதிலும் அரசானது மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. கறவை மாடுகள் வளர்ப்பதில் நம்முடைய மக்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் கால்நடை பராமரிப்பு துறையின் வாயிலாக பசு மாடுகளை வாங்கி நம்முடைய மக்களுக்கு கொடுத்து வருகின்றது. அதே மாதிரி இலவச தீவனம் கொடுப்பதிலும் அதிக அக்கறை எடுத்து வருகின்றது. நம்முடைய புதுச்சேரி மாநில மக்கள் பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசானது ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் பரிசு பொருட்களாக அறிவித்து அதற்குரிய தொகையை வங்கியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் செலுத்தியிருக்கின்றது. அதேபோன்று நம்முடைய துறை தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்குரிய வேட்டி சேலைக்கான தொகையை வங்கியின் மூலம் செலுத்தியிருக்கின்றது. நம்முடைய அரசானது புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கான திட்டங்களை செயல்படுத்துவதிலும் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. இதன் மூலமாக புதுச்சேரி மாநிலம் நம்முடைய மத்திய அரசு எதிர்பார்க்கின்ற நிலையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வருவதில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றது. அதன் மூலமாக புதுச்சேரி மாநிலம் சிறந்த மாநிலமாக விளங்கும் என்பதை இங்கே கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய அரசு பணியிடம் அத்தனையும் நிரப்புவதில் இப்பொழுது அரசு மிகுந்த கவனம் செலுத்தி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்து வருகின்றது என்பதை கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இதன் மூலமாக நம்முடைய புதுச்சேரி மாநில மக்கள் பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றனர் என்று எண்ணி எண்ணும் பொழுது எங்களுடைய அரசானது கொண்டு வருகின்ற திட்டங்கள் சிறந்த முறையில் செயல்பாட்டில் இருக்கின்றது என்பதை கூறிக்கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவரும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தைத்திங்கள் முதல் நாள் தமிழர்களுடைய திருநாளாக விளங்குகின்ற பொங்கல் திருநாள் சிறப்பான முறையிலே தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலே சிறந்த முறையிலே கொண்டாடப்பட உள்ளது. எந்த ஆண்டிற்கும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டிற்கு மிக சிறப்பான ஒரு ஆண்டாக அனைத்து நாடுகளிலும் எதிர்பார்த்த ஐநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு கனவான ராமர் கோயில் கும்பாபிஷேகமானது தைத்திங்கள் ஏழாம் நாள் கொண்டாடப்பட இருக்கிறது. அதில் கலந்து கொண்டு சிறப்பான முறையிலே தமிழர்கள் எல்லாம் பங்கு பெற வேண்டும். நம்முடைய பாரம்பரியம் மிக்க கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற பகவான் ஸ்ரீ ராமருடைய மகா கும்பாபிஷேகமும் தை மாதமே நடைபெற இருக்கின்ற காரணத்தால் இந்த தைத்திங்கள் முதல் நாள் பொங்கல் திருநாள் தமிழருடைய வாழ்விலே வளம் பெறுகின்ற ஒரு நாளாக அமைய வேண்டும். தமிழர்கள் மனது மட்டுமல்ல, உலகிலே வாழ்கின்ற அத்தனை தமிழ் பெருமக்கள் நெஞ்சிலும் நீங்காத இடம்பெருக்க இடம் பிடிக்க வேண்டும் என்று கூறி தமிழ் திங்கள் முதல் நாளான தை பெருநாளை வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். புதுச்சேரி வாழ் சகோதர சகோதரிகள், பெரியோர்கள் எல்லோருக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழருடைய பாரம்பரியமான திருவிழாவான நம்முடைய பொங்கல் பண்டிகை புதுச்சேரியில் எப்பொழுதும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடமும் பொங்கல் திருநாள் மகிழ்ச்சியை பொங்குகின்ற விழாவாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறேன். இயற்கையும் நமக்கு பல இடங்களிலே நமக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது, இடர்பாடுகளையும் தருகிறது. இருந்தாலும் கூட இன்றைக்கு புதுச்சேரி அரசினுடைய காலத்தோடு கூடிய நடவடிக்கைகள் காரணமாக இன்றைக்கு மக்கள் சிரமம் இல்லாமல் இந்த இயற்கை இடர்பாடுகளை சந்தித்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்பட்டு கொள்கிற ஒரு நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பொங்கல் என்பது புதுச்சேரி மட்டுமில்லாமல் காரைக்காலுக்கும் சேர்ந்து இருக்கிற பகுதியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாகியும் ஏனமும் சேர்ந்து இந்த சங்கராந்தி என்கிற விழாவை கொண்டாடக்கூடியிருக்கிற இந்த விழா எல்லோருடைய மக்கள் மனதிலும் ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்க வேண்டும் நினைக்கின்றேன். அதே போல் உழவர் திருநாளும் திருவள்ளுவர் திருநாளும் என்று எல்லா வகையிலும் நாம் இந்த பொங்கல் விழாக்களை, தமிழர்கள் விழாக்களை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த எல்லா நாட்களுக்குமான எங்களுடைய மனமுவந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியவர்களிடத்திலே பார்த்து அவருடைய ஆசையை பெறுகிற பாரம்பரியமான இந்த விழாவில் நீங்கள் எல்லோருடைய நல்ல ஆசைகளையும் பெற்று மக்கள் பெருவாழ்வு வாழ வேண்டும். மகிழ்ச்சி எல்லா வீட்டிலும் பொங்க வேண்டும். புத்தானை புது பானையிலே பொங்கலிடுவது எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறதோ, புத்தாடை உடுத்துவது எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறதோ, அதே போல் இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சி பொங்கி எல்லோருடைய இல்லத்திலும் நல்ல நலப்பலன்கள் நற்பலன்களை எல்லாம் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய புதுச்சேரி அரசின் சார்பிலும் மக்கள் முதல்வர் சார்பிலும் உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் பெற வேண்டும் என்று எல்லா எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களுக்கு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் புதுச்சேரி மாநில குடிமைப்பொருள் அமைச்சராகிய சாய் J சரவணகுமார் ஆகிய நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சார்பாகவும் மக்கள் முதல்வர் என்ஆர் ஐயா சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் பரிமாறிக்கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்னைக்கு கொண்டாடப்படுகின்ற மார்கழி மாதம் கடைசி நாளில் கொண்டாடப்படுகின்ற போகி திருநாளானது பழையன கழிந்து புதியன புகுதல், அதாவது மக்கள் கடந்த காலங்களில் செய்த தவறுகளும் நடந்த கசப்பான நிகழ்வுகளையும் மறந்து புதியதாக தங்களுடைய வாழ்வு மலர வேண்டும் என்பதைக்காக தான் இந்த போகி திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதாவது தமிழர்கள் உள்ள உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்கள் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தை திருநாள், தைப்பொங்கல். அன்றைய தினத்தில் மக்கள் அனைவரும் வீடுகளில் மாக்கோலமிட்டு கரும்புகளை வைத்து படைத்து மற்றும் புது பானையில் பாலை காய்ச்சி வலதுபுறம் சூரியனையும் இடதுபுறம் தெற்கு பக்கம் சந்திரனையும் வரைந்து, அதாவது சாணங்களில் பிள்ளையார் பிடித்து மாக்கோலமிட்டு அருகம்புல் சாத்தி சூரிய பகவானுக்கு தங்களுடைய அன்பையும் நன்றியையும் பரிமாறிக்கொள்கிறார்கள். அதற்கு அடுத்து வருகின்ற மாட்டுப் பொங்கலானது உழவருக்கு உறுதுணையாக உள்ள மாடுகளை கௌரவிக்கும் விதமாகவும் கோமாதாவை கௌரவிக்கும் விதமாக அந்த பசுக்களுக்கு கொம்பு சீவி வர்ணமிட்டு மாக்கோலமிட்டு கால்களில் சலங்கை பூட்டி அவற்றை கௌரவப்படுத்தும் விதமாகவும் மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாகவும் உணவளித்து அந்த மாட்டுக் கொட்டகையிலேயே பொங்கல் படைத்து கொண்டாடப்படுகின்ற திருநாள் மாட்டுப் பொங்கல். மேலும் அதற்கடுத்து வருகின்ற காணும் பொங்கலானது சகோதர சகோதரிகள் தங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு பரிசுகளை அளித்தும் அன்புகளை தெரிவித்தும் மக்கள் ஒன்று கூடியும் சிறப்பித்து கொண்டாடுகின்ற ஒரு சிறந்த நாளாக காணப்படும் இந்த நாட்களை அனைவரும் சந்தோஷமாக அவரவர் அன்பை பரிமாறிக்கொண்டு எல்லாம் அல்ல இறைவனின் அருளை பெறுவதற்காக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கல் திருநாள் ஒரு சிறப்பு வாய்ந்த திருநாளாக நாம் கருதுகின்றோம். இந்த பொங்கல் நாளை பல கல க கவிஞர்கள் சிறப்பான முறையிலே சில பா பாடல்களை இயற்றியுள்ளார்கள். அந்த வகையில் வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியுயரும், குடி குடி உயர கோன் உயர்வான் என்று இந்த பாடலானது தமிழக மக்களுக்கு விவசாயத்தில் மிகவும் பெரும் பங்கு வகித்து வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கு இந்த ஒரு கருத்துக்களை விவசாய மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் மக்களும் சிறப்பாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது இந்த பொங்கலானது சிறப்பு வாய்ந்த பொங்கல். இந்த பொங்கலின் நம்முடைய உள்கருத்து என்று சொன்னால், இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு கூற்று முதியோர்களெல்லாம் நம்முடைய முன்னோர்களெல்லாம் சொல்வார்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற கூற்றுக்கிணங்க சிறந்த முறையில் இந்த தை மா தைப்பொங்கலானது மக்களுடைய ஏழை எளிய மக்களாகவும் சரி, பணம் படைத்த முதலாளிகளாலும் சரி, பொங்கல் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த பொங்கலாக கருதி இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுகின்றோம். இந்த வகையில் நம்ம ஒருவர் ஒருவர் இந்த பொங்கல் திருநாளின் போது போகி பண்டிகை, பெரும்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் என்ற வகையில் பிரித்து பிரித்து பார்க்கின்ற பொழுது இந்த நம்ம மக்கள் ஒருவர் ஒருவர் மகிழ்ச்சியோடு உறவாடி கொள்வதற்கும் குடும்பங்களை மகிழ்வுகளை ஏற்படுத்துவதற்கும் இது சிறந்த விளங்குகின்ற ஒரு பொங்கல் பண்டிகையாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பொங்கல் பண்டிகையானது அனைவருக்கும், இந்த தமிழ் மக்கள் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இந்த மாதிரி பண்டிகைகள் கொண்டாடினாலும் அவரவர்கள் ஏற்றவாறு அந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழ் மக்கள் பொங்கல் திருநாள் என்பது சிறந்த முறையில் கொண்டாடுகின்ற ஒரு வகையில் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த இதில் சிறப்பு வாய்ந்த என்று சொன்னால் நம்முடைய மாட்டுப்பொங்கல் என்பது இங்கே மாட்டுப்பொங்கல் சிறப்பான முறையில் கொண்டாடுகின்ற ஒரு வகை என்று சொன்னால், இது ஒவ்வொரு வீடுகளிலும் தான் இருக்கின்ற பசுக்கன்றுகளை வழிபடுவது, அவர்கள் வந்து ஒரு நாளை உருவாக்குவது என்பது எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மூன்று வகையாக பிரிக்கப்பட்ட இந்த விழா என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு வகையாக நடைபெறுகின்றது. இந்த வகையில் மக்களுக்கு என்னுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு திட்டங்களை சிறப்பான பொங்கலுக்கு பரிசுகளையும் வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து சமுதாய மக்களுக்கும் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்தில் மகிழ்ச்சியோடு இந்த பல சலுகைகளையும் திட்டங்களையும் அறிவித்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது இந்த பொருளாதார பின்தங்கிய மக்களாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் கிடைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலையில் இன்றைக்கு உருவாக்கி பல திட்டங்களை உருவாக்கி இன்றைக்கு பரிசு கூப்பனுக்கு பரிசுகளையும் வழங்கியிருக்கிறார்கள், நிவாரணங்களை வழங்கப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் இந்த புதுவை மாநில மக்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த முதலமைச்சர் அவர்கள் மேலும் மேலும் இந்த மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்பது அவரை கேட்டுக்கொண்டு, இந்த பொங்கல் திருநாள் ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் ஒரு சிறந்த முறையில் கொண்டாட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் இந்த திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்வதோடு என்னை தேர்ந்தெடுத்த என்னுடைய சட்டமன்ற தொகுதி நெட்டப்பாக்கம் தொகுதி மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.